அனைவருக்கும் வணக்கம். சென்ட்ரல் கவர்மெண்ட் கிளாஸஸில் இன்றைக்கி நம்ம பாலிட்டியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து constitutional பாடி வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த constitutional பாடி அரசியல் அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ரொம்ப ஒரு முக்கியமான அமைப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கான்ஸ்டியூஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இதர முக்கிய அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து நாமளாக உருவாக்கியிருப்போம். ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் constitutional பாடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அரசியலமைப்பு சாராத அமைப்பு. constitutional பாடினா அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பு. நான் constitutional பாடி அப்படின்னா வந்து அரசியலமைப்பு சாரா அமைப்பு. அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புனா அரசியலமைப்பு எழுதும் போதே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ எல்லாமே A to Z வந்து பார்த்திங்கன்னா வந்து எழுதி வச்சுருப்பாங்க. அரசியலமைப்பு சாராத அமைப்பு அப்படின்னா வந்து பாராளுமன்றம் உருவாக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களே வந்து பார்த்திங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தேவையானது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து தனியாக உருவாக்குவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு சாரா அமைப்பு. ஓகேங்களா? ஸோ அப்போ அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புக்கும் சாராத அமைப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா வந்து கான்ஸ்டிடியூஷனில் குறிப்பிட்டிருந்தா அது வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பு, constitutional பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிகல் கொடுத்துருப்பாங்க, விதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த விதி இதிலிருந்து இது வரைக்கும் இருக்குது, இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்டிருக்கோம், இந்த பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. நான் constitutional பாடி அந்த மாதிரி கிடையாது. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து தனியாக விதி கிடையாது, தனியாக வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டும் கிடையாது. அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து உருவாக்கி மட்டும் வச்சுருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறையில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து constitutional பாடி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் constitutional பாடி வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். ஃபஸ்ட்டு constitutional பாடியில் ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் ரொம்ப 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 முக்கியமானது. இந்த தேர்தல் ஆணையம் எப்போது உருவானது அப்படின்னா வந்து ஜனவரி 25 1950 வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குனாங்க. அதனால தான் ஒவ்வொரு வருடமும் ஜனவரி 25ஆம் தேதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து நேஷ்னல் ஓட்டர்ஸ் டே, தேசிய வாக்காளர் தினமாக வந்து பார்த்தீங்கன்னா அனுசரிக்கிறாங்க. இந்த தேர்தல் ஆணையம் எந்த விதியில் சொல்லியிருக்காங்கன்னா வந்து விதி 324 வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? There shall be election commission of India. Article 324 என்ன சொல்லுது அப்படின்னா வந்து இந்திய தேர்தல் ஆணையம் என்று ஒன்று இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது. எந்த ஆர்டிகல் 324. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் இருப்பாங்க. ஒரு தலைவர், 2 துணைத் தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருப்பாங்க.
இவங்களை நியமிக்கிறது யார் அப்படின்னா வந்து குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா நியமிக்கிறார். ஓகேங்களா? இவங்களுடைய பதவி காலம் எவ்வளோ ஆண்டுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை. என்ன சார் குழப்புறீங்க? 6 ஆண்டுகள் அல்லது 65 வரைனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்தல் ஆணையராக இருக்கிறவங்க மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசாங்கத்தில் பல்வேறு பொறுப்புகளில் இருந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்து அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்தல் ஆணையராக மாறுவாங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்னால் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக டேரெக்டாக வந்து போனால் ஆக முடியாது. அவங்களே வந்து போனால் பல்வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஹெட்டாக இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆவாங்க. அதில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா வந்து நல்ல பதவியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமர்வாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலெக்ஷன் கமிஷனும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கமிஷனர் மேக்ஸிமம் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க. ஓகேங்களா? இப்போ சப்போஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 50 வயசில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனர் ஆறாருன்னா அடுத்த 6 வருஷத்துக்கு இருக்கலாம் அவர். ஓகேங்களா? எத்தனை வருஷம்? 6 வருஷம். அப்போ 56 வயசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எலெக்ஷன் கமிஷனராக இருக்கலாம். சப்போஸ் ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 62 வயசில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலெக்ஷன் கமிஷனர் ஆறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பதவி காலம் எவ்வளோ ஆண்டுகள்? 6 ஆண்டுகள். 62 + 6 எவ்வளோ ஆகுதுன்னா 68. 68 வரைக்கும் கிடையாது, 65. புரியுதுங்களா? அப்போ 6 ஆண்டுகள் அவர் பதவி வகிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 65 வயசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பதவி வகிக்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 கேஸ். 50 வயசுல ஆனார்னா 56 வரைக்கும் இருக்கலாம். 62 வயசுல ஆனார்னா 65ஓட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிப்பாட்டிடணும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பார்லிமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களை நியமிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குடியரசுத் தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நியமிக்கிறார். ரொம்ப முக்கியமானது, கொஸ்டின் கேட்பாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எஸ்எஸ்சி ரயில்வேல ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையரை நியமிப்பவர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ குடியரசுத் தலைவர் தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ராஜினாமா மற்றும் நீக்கம், ரிசைக்னேஷன் அண்ட் ரிமூவல் யார் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணுவாங்க இவங்க. ஓகேங்களா? உச்சநீதிமன்ற நீதிபதியை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பண்ணுவாங்கன்னா வந்து பார்லிமெண்ட்டில் பண்ணுவாங்க. இவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்லிமெண்ட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மறு நியமனம் செய்ய முடியுமான்னா கண்டிப்பாக ஆமாம். ஓகேங்களா? 65 வயசுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் நியமனம் பண்ண மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி வயசு யாருன்னா இருந்து அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, 50 to 56 வரைக்கும் இருந்தார். திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 6 வருஷம் இருக்க முடியும்னா கண்டிப்பாக இருக்க முடியும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வயசு 56, 65 கிடையாது. ஓகேவா? அப்போ மறு நியமனம் வந்து பார்த்தீங்கன்னா இவரால் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியும், இவங்களை செய்ய முடியும். இதில் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 ஆணையர்கள் இருப்பாங்க. துணைநிலை ஆணையர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய தலைமை ஆளுநர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜீவ் குமார். ஓகேங்களா? தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னா வந்து ராஜீவ் குமார் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஸ்டின் கேட்பாங்க, ராஜீவ் குமார்.
தற்போது தலைமை தேர்தல் ஆணையராக இருப்பவர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. யாருன்னா ராஜீவ்குமார். எத்தனாவது தலைமை தேர்தல் ஆணையர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 25வது தலைமை தேர்தல் ஆணையர். எத்தனாவது? 25வது தலைமை தேர்தல் ஆணையர். கொஸ்டின் கேட்பாங்க, ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கிறாங்க. Who is the chief election commissioner of India? இல்லைனா who is the current chief election commissioner of India? தற்போது தலைமை தேர்தல் ஆணையராக இருப்பவர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. யாருன்னா ராஜீவ்குமார் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக்காக சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. Who is the first chairman of chief election commissioner அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சுகுமார் சென். ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னா வந்து சுகுமார். ஓகேங்களா? யாரு? சுகுமார் சென் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து இருந்திருக்கிறார். ஓகேங்களா? இந்த எலெக்ஷன் கமிஷன் இவங்களுடைய முக்கியமான வேலை யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலெக்ஷன் நடத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எம்எல்ஏக்களுக்கும் எம்பிக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடத்துவாங்க. எம்எல்ஏ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட்டில் நடத்துவாங்க. எம்பி அப்படின்னா வந்து லோக்சபா எம்பி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடத்துவாங்க. சார் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் இந்த லோக்கல் பாடி எலெக்ஷனை யார் சார் கண்டக்ட் பண்ணுவாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. யார் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க? ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது, மாநில தேர்தல் ஆணையம். புரியுதுங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலெக்ஷன் கமிஷன்னா யாருக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணுவாங்கன்னா வந்து எம்எல்ஏ எம்பிக்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? எம்எல்ஏனா இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 ஸ்டேட்டு, ஓகேங்களா, 8 யூனியன் பிரதேசங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா யார் நடத்துவாங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 ஸ்டேட்டு 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்கக்கூடிய எம்பிக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோக்சபா எம்பி, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். லோக்சபா எம்பிக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் தேர்தல் நடத்துகிறாங்க அப்படின்னா வந்து யார் நடத்துகிறாங்க? எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. ஓகேங்களா? விதி 326 என்ன சொல்லுது அப்படின்னா வந்து அனைவருக்கும் வாக்குரிமை, ரைட் டு ஓட். ஆர்டிகல் 324 என்னது? தேர்தல் ஆணையம் என்று ஒன்று இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. ஆர்டிகல் 326 என்னது? வாக்களிக்கும் உரிமை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அப்போ எலெக்ஷன் கமிஷனை பற்றி கொஸ்டின் கேட்டாங்கன்னா வந்து இவ்வளோ தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவருடைய பதவி காலம் 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை. அவரை யார் நியமிக்கிறாங்க? குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். இப்போ இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னா வந்து ராஜீவ்குமார். இந்த ராஜீவ்குமார் யார் அப்படின்னா வந்து நிதி ஆயோக் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. ஓகேங்களா? நிதி ஆயோக்கினுடைய இரண்டாவது துணைத் தலைவராக இருந்தவர் தான் யாருன்னா வந்து ராஜீவ்குமார். முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னு கேட்பாங்க. யாருன்னா வந்து சுகுமார் சென். இவங்களுடைய முக்கியமான வேலை எம்எல்ஏக்களுக்கும் எம்பிக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க? தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடத்துகிறாங்க. இவங்களை பதவி நீக்கம் செய்ய முடியுமானா நீக்க முடியும். ஓகேங்களா? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி போல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பதவி நீக்கம் செய்யலாம். ஓகேவா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம முதல் பார்த்த constitutional body. Next union public service commission ரொம்ப முக்கியமானது.
பகுதி 14 வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. பகுதி இந்திய அரசியலமைப்பினுடைய பகுதி 14 இருக்குது. Union Public Service Commission, State Public Service Commission ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எதில் இருக்குது அப்படின்னா வந்து இந்திய அரசியலமைப்பினுடைய பகுதி 14 வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? UPSC one of the world's toughest exam. உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டஃபஸ்ட் எக்ஸாம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து upsc அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியலமைப்பிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த upsc சுதந்திரத்துக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்படுத்தணும் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐசிஎஸ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியன் சிவில் சர்வீஸ். அது எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லண்டன்லேயும் நடந்தது, இந்தியாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணவர் யார் அப்படின்னா வந்து சத்யேந்திரநாத் தாகூர், ரவீந்திரநாத் தாகூருடைய சகோதரர் தான் வந்து பார்த்தீங்கன்னா 1863 ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணார். எப்போ? 1863 ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணார். அதற்கடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த IAS, IPS, Indian forest service இவங்க 3 பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெக்ரூட் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 26 டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களை ரெக்ரூட் பண்ணுறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதற்கான ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 315லிருந்து 323 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய தலைவருக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து half of the members should have held at least 10 years of office under government of India. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில், இந்திய அரசாங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைந்தபட்சம் ஒரு 10 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெம்பராக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய மெம்பர் ஆகலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைவர் ஆகலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன். இவங்களுடைய பதவி காலமும் எவ்வளோ ஆண்டுகள் அப்படின்னா வந்து 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை. ஓகேங்களா? நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, எது ஃபர்ஸ்ட் வருதோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பதவிக்காலம். அப்பாயின்மெண்ட் பை யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெசிக்னேஷன் அண்ட் ரிமூவல். ஓகேங்களா? இவங்களை பதவி நீக்கம் செய்யறது எப்படின்னா ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுறது. ஓகேங்களா? என்னது? ஜனாதிபதிக்கு சார் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து இந்த பதவி பிடிக்கல, இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஒரு காரணத்தால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜனாதிபதிக்கு லெட்டர் எழுதிட்டு நம்ம பாட்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ரிசைன் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணுறது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? எப்படி ரிமூவ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தவறான நடத்தை, மனம் அல்லது உடல் சரியில்லாததற்கான காரணம். ஓகேங்களா? தவறான நடத்தைனா என்னது? ஏதாவது தப்பு பண்ணுறது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடல் நலம் சரியில்லைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதவி நீக்கம் செய்யலாம். மனநலம்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேம் அதே தான், தப்பு பண்ணுறது தான். ஓகேங்களா? ஸோ அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து பதவி நீக்கம் செய்யலாம். இவங்களை மறுநியமனம் செய்ய முடியுமானா இல்லை. ஆனால் உறுப்பினர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தலைவராகலாம். புரியுதுங்களா? Members can become a chairperson.
Chairperson cannot be reappointed. தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறுநியமனம் செய்ய முடியாது. ஆனால் யூபிஎஸ்சியினுடைய உறுப்பினர்களாக இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக மாறலாம். ஓகேங்களா? அப்படின்ட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னா வந்து ஒரு தலைவர் 9லிருந்து 11 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கலாம். ஓகேங்களா? மினிமம் 9, மேக்ஸிமம் 11 பேர். இதில் எவ்வளோ பேர் இருக்கணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் தான் முடிவு பண்ணுவாங்கன்னா வந்து ஜனாதிபதி தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணுவார். ஓகேங்களா? யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ரிப்பீட்டடாக ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆல் இந்தியா சிவில் சர்வீஸ்க்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆல் இந்தியா சிவில் சர்வீஸ்னா ஒன்றும் கிடையாதுங்க, ஐஏஎஸ். என்னது? ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்ஓஎஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? Indian administrative service, Indian police service, Indian forest service அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆல் இந்தியா சர்வீஸ்னால் ஒன்றும் கிடையாது, இந்தியாவில் எங்கே போட்டாலும் நீங்கள் வேலை செய்யணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா சர்வீஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்தியாவில் எங்கே போட்டாலும் வேலை செய்யணும் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய சேலரி வந்து பார்த்தீங்கன்னா மாறும். ஒரு ஸ்டேட்டில் அதிகமாக இருக்கலாம், ஒரு ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைவாக இருக்கலாம். அதை வந்து அந்தந்த ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிப்பாங்க. இவங்களுக்கான ஆல் இந்தியா சிவில் சர்வீஸ்க்கான ஆர்டிகல் என்ன அப்படின்ட்டு அடிக்கடி கொஸ்டின் கேட்குறாங்க. ஆர்டிகல் 312. என்னது? ஆர்டிகல் 312 தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா சிவில் சர்வீஸ்க்கான வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் விதி 312. எதை பற்றி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து IAS, IPS, IFoS, all India civil சர்வீஸை பற்றி பேசுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து state public service commission same அதே மாதிரி தான். யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனும் சரி, ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனும் சரி, எதில் தான் இருக்குது அப்படின்னா வந்து பகுதி 14 தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? அதற்கும் சேம் ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா 315லேருந்து 363 வரைக்கும். இவங்களுடைய பதவிக்காலம் 6 ஆண்டுகள் அல்லது 62 வயது வரை. சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னா வந்து எவ்வளோ வயசு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 65. இதே ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்னா வந்து 62. இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்னா 65, ஸ்டேட் கவர்மெண்ட்னா என்னது 62 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஆண்டுகள், வயது வந்து பார்த்தீங்கன்னா 62 வயது. இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா யார் நியமிப்பாங்கன்னா வந்து ஆளுநர் நியமிப்பாங்க. ஓகேங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட்னா மேக்ஸிமம் பிரசிடென்ட் தான். ஸ்டேட் கவர்மெண்ட்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா யார் தான் நியமிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆளுநர் தான் நியமிப்பாங்க. இவங்களுடைய ரெசிக்னேஷன் ரிமூவல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார்கிட்ட இந்த ராஜினாமா கடிதத்தை கொடுக்குறாங்கன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்குறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆளுநர்கிட்ட கொடுப்பாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கும் பதவி நீக்குவதற்கான காரணம் தவறான நடத்தை, மனம் அல்லது உடல் நலம் சரியில்லாத காரணம். ஓகேங்களா? அதுக்கடுத்து மறுநியமனம் செய்ய முடியுமா அப்படின்னா வந்து முடியும். இப்போது டிஎன்பிசின்னு ஒன்று இருக்குது, அதனுடைய தலைவரை மறுநியமனம் செய்ய முடியுமானா முடியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசிக்கே கிடையாது. எதுக்கு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யூபிஎஸ்சிக்கு பண்ணலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசியினுடைய மெம்பராக இருக்கிறவங்க டிஎன்பிசியினுடைய சேர்மனாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாறலாம். ஓகே, அதான் கொடுத்துருக்காங்க பாருங்க. Reappointment can become a chairman or member of UPSC.
அதாவது இங்கே டிஎன்பிசியினுடைய சேர்மனாக இருக்கிற ஒருத்தர் வந்து டிஎன்பிசிக்கு திருப்பி சேர்மன் ஆக முடியாது. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சியினுடைய சேர்மன் ஆகலாம் அல்லது யூபிஎஸ்சியினுடைய மெம்பர் ஆகலாம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர், எவ்வளோ பேர் வேணாலும் இருக்கலாம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய சாய்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆளுநருடைய விருப்பம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்க. ஸோ இதுதான் கொஷின் கேட்பாங்க. ஓகேங்களா? அவங்களுடைய மாநில பொது தேர்வு ஆணையத்தினுடைய பதவி காலம் எவ்வளோ ஆண்டுகள் அப்படின்னா 6 ஆண்டுகள் அல்லது 62 வயது வரை. ஓகேங்களா? இதிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாயிண்ட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாயிண்ட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்னா ஒன்றும் கிடையாதுங்க, ரெண்டு ஸ்டேட்டுக்கு இல்லை ஒரு ஸ்டேட்டு ஒரு யூனியன் பிரதேசத்துக்கு சேர்ந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாயிண்ட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஜாயிண்ட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய தலைவரை யார் நியமிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குடியரசுத் தலைவர் நியமிப்பார். அது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, போதுமானது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, அடுத்து என்ன இருக்குது? finance commission. ரிப்பீட்டடாக சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நிதி ஆணையம். நிதி ஆணையம்னா என்ன? நிதி ஆணையம் finance commission. ஃபினான்ஸ் கமிஷனா ஒன்றும் கிடையாதுங்க, இது வந்து ஒரு அட்வைசரி பாடி. அட்வைசரி பாடினா என்ன சார்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் வந்து கலெக்ட் ஆகுதா, இந்த டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸ் கொடுக்குறது யார் அப்படின்னா வந்து finance commission. இதற்கான ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 280. இது ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்குறாங்க. நிதி ஆணையத்துக்கான விதி என்ன அப்படின்னு வந்து ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்பாங்க. ஆர்டிகல் என்னது? 280. தற்போது இருக்கக்கூடிய நிதி ஆணையர் யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா நந்தகிஷோர் சிங், NK Singh அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா சிங், NK Singh. 2020லேருந்து 2065 வரைக்கும் அவருடைய பதவி காலம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 16வது நிதி ஆணையரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா. இது கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க உங்களுக்கு. தற்போது நிதி ஆணையர் யார்? NK Singh. 16வது நிதி ஆணையர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அரவிந்த் பனகாரியா. அரவிந்த் பனகாரியா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிதி ஆயோக்கினுடைய முதல் துணைத் தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தார். ஓகேங்களா? இவங்களுக்கான ஆர்டிகல் என்னது? 280. இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அட்வைசரி பாடி. ஓகேங்களா? டேக்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் டு ஸ்டேட்ஸ், எவ்வளோ எவ்வளோ கொடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பணி. திரும்பவும் சொல்கிறேன், இது ஒரு அட்வைசரி பாடி. அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காம போடுறதும் வந்து பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் உடைய வேலை. ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா டிசிஷன் எடுப்பாங்க. ஸோ பாருங்கள், ஆர்டிகல் என்னது? 280. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன், பொது விவகாரங்களில் அனுபவம், உயர்நீதிமன்ற நீதிபதியாக தகுதி பெற்றவர், அரசு நிதி மற்றும் கணக்குகள் பற்றி சிறப்பறிவு, நிர்வாகம் மற்றும் நிதி நிபுணத்துவம், பொருளாதாரத்தின் சிறப்பறிவு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் நியமனம் பண்ணலாம் அப்படின்னா பிரசிடென்ட் நியமனம் பண்ணலாம். ஓகேங்களா? இவங்களுடைய பதவி காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜனாதிபதியின் விருப்பம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியமானது. பாலிட்டியில ஒரு டேர்ம் வந்து இருக்கு, பிளஷர் ஆஃப் பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன சார் அது ப்ளஷர் ஆஃப் பிரசிடென்ட்? ஜனாதிபதியின் விருப்பம்னா என்ன? அவர் நினச்சா ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்பாயின்ட் பண்ணலாம், அவர் நினச்சா ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிடலாம். அந்த மாதிரி யார் ரெண்டு பேர் முக்கியமாக இருக்காங்கன்னா கவர்னரும் இருக்கார், அதே மாதிரி இந்த ஃபினான்ஸ் கமிஷனரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கார். இந்த மாதிரி ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்க. அதில் நமக்கு முக்கியமானவங்க இவங்க ரெண்டு பேர் தான். இப்போ என்ன வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் அவர்கள் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நிதியமைச்சராக வந்து நிதி ஆணையராக என்ன நியமிக்கிறாங்க. நான் உங்களுக்கு எதிராக வந்து எதனா பண்ணுறேன் இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறத நான் கேட்கல அப்படின்னா நினச்சா வந்து தூக்கிடுவாங்க. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஷர் ஆஃப் பிரசிடென்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஷர் ஆஃப் பிரசிடென்ட் கீழே வராரு. ஓகேங்களா? ஆனால் ஜென்ரலாக இவங்களுடைய பதவிக்காலம், நிதி ஆணையத்தினுடைய பதவிக்காலம் ஜென்ரலாக எவ்வளோ நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 5 இயர்ஸ். ஜென்ரலாக என்னது 5 இயர்ஸ். இவங்களை யார் நியமனம் பண்ணுறாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஜினாமா மற்றும் நீக்கம். நீக்குவதற்கான காரணங்கள் மனநலம் சரியில்லை, ஒழுக்கக்கேடான குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்டவர். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பதவி நீக்கத்திற்கான காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். அதுக்கடுத்து மறுநியமனம் செய்ய முடியுமானா கண்டிப்பாக அதான் முடியும். இதில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னா ஒரு தலைவர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர். இதில் உங்களுக்கு ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல் நிதி ஆணையர் யார், ஃபர்ஸ்ட் ஃபினான்ஸ் கமிஷனர் யார் அப்படின்னு கேட்பாங்க. யாருன்னா கேசி நியோகி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யாரு? கேசி நியோகி. கேசி நியோகி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? கேசி நியோகி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய நிதி ஆணையர் யாருன்னா 15வது என்கே சிங். யாரு? என்கே சிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து 2026 யார் வரப்போறாங்கன்னா 16வது நிதி ஆணையர் அரவிந்த் பனகாரியா. அரவிந்த் பனகாரியா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரப்போறாரு. ஓகேங்களா? இது மூணுமே நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கொஷின்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கொஷின் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது finance commission அப்படின்னா நிதி ஆணையம். விதி எதில் இருக்குது? 280 இருக்குது. இவங்களுடைய முக்கியமான பணி வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்த கொஷின் அடுத்து இது பாருங்கள், எஸ்சி கமிஷன். ஓகேங்களா? தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அமைப்பு இருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கமிஷன், எஸ்சிஏ கமிஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போதைக்கு எஸ்சி கமிஷன் ஆர்டிகல் 338 அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய பதவிக்காலம் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா 3 வருடங்கள். ஓகேங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரசிடென்ட் நினச்சா என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை எக்ஸ்டெண்டும் பண்ணலாம், அதை குறைக்கவும் செய்யலாம். இவங்கள நியமனம் செய்கிறது யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி. இதில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னா வந்து ஒரு தலைவர், ஒரு துணைத் தலைவர், அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போது SC commission article 338. Next ST commission வந்து பார்த்தீங்கன்னா வந்து 338A. ஓகேங்களா? ஏ அப்படின்னா என்ன பண்ணியிருக்காங்க? திருத்தம் பண்ணி சேர்த்துருக்குறாங்கன்னு அர்த்தம். ஏ மீன்ஸ் அமெண்ட்மெண்ட். ஓகேங்களா? அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. 338Aல என்ன வச்சிருக்காங்க? ST commission. இவங்களுடைய காலமும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக 3 ஆண்டுகள்.
ஸோ யாருடைய விருப்பம் அப்படின்னா வந்து ஜனாதிபதியின் விருப்பம். இவங்களை மறு நியமனம் செய்ய முடியுமானா கண்டிப்பாக முடியும். சாரி, இவங்களை நியமிக்க முடியுமானா யார் நியமிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜனாதிபதி. இதுலேயும் எத்தனை பேர் இருப்பாங்கன்னா ஒரு தலைவர் ப்ளஸ் 3 துணைத் தலைவர்கள் ப்ளஸ் ஒரு தலைவர், ஒரு துணைத் தலைவர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ் கமிஷனர், ரொம்ப முக்கியமான ஒரு போஸ்ட் இது. மொழி சிறுபான்மையினர் ஆணையர். என்ன சார் மொழி சிறுபான்மையினர் ஆணையர்? ஸோ 1950களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொழிவாரி மாநிலங்களாக இந்தியாவை பிரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெஜாரிட்டியான ஒரு பிரச்சனை வந்தது. என்ன அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டை பிரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மலையாளிகள் இருக்காங்க, கன்னடத்தவர்கள் இருக்காங்க, தெலுங்கு பேசுகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. இதே நீங்கள் கர்நாடகாவில் போனீங்க அப்படின்னா தமிழர்கள் இருக்கிறாங்க, தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க. ஆந்திர பிரதேஷ் போனீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழர்கள் இருக்கிறாங்க, கன்னடா பேசுகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் இருப்பாங்க. அப்போ மெஜாரிட்டி யார் தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பேசுகிறவங்க தான். அப்போது மற்ற மொழிகள் பேசுகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு வேணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொழி சிறுபான்மையினர் ஆணையம். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொழி அடிப்படையில் மாநிலங்கள் பிரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக இது வந்தது. ஓகேங்களா? அதற்கான விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 350B. ஓகேங்களா? பி அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, திருத்தம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது 350A அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அமெண்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க. அது ஆல்ரெடி 350A இருக்குது, அதுக்கு அடுத்து ஒரு நம்பர் வரணும். ஏபிசிடியில் அடுத்த நம்பர் என்னது, பி தானே. அதனால வந்து பார்த்தீங்கன்னா 350B அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களை நியமிக்கிறது யார் அப்படின்னா வந்து ஜனாதிபதி. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் இருப்பார். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் யார் ஒருத்தர் இருப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த எக்ஸாமில் கொஸ்டின் கேட்டாங்க. மொழி சிறுபான்மையினர் ஆணையருக்கான ஆர்டிகல் என்னன்னு கேட்டாங்க. ஆர்டிகல் என்னது, 350B. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்எஸ்சி ரயில்வேல ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின். மற்ற எந்த எக்ஸாம் எதுனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் இல்லாமல் எந்த ஒரு கொஷின் பேப்பரும் இருக்காது. என்னன்னா Comptroller and Auditor General of India, இந்திய கணக்கு மற்றும் தணிக்கையாளர். இப்போ ஒரு கம்பெனின்னு ஒன்று வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பெரிய கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அட்வொகேட் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடிட்டர் இருப்பாங்க. அட்வொகேட் எதுக்கு இருப்பாங்க? அந்த கம்பெனியில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அந்த கம்பெனி சைடு இருந்து வாதாடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வொகேட் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஏதோ ஒரு சட்ட சிக்கல் அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்வொகேட்டை வச்சு என்ன பண்ணிப்பாங்க அப்படின்னா வந்து வாதாடுவாங்க. இல்லைனா வந்து ஐடியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுப்பாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்குகளை பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடிட்டர் இருப்பார் ஒரு கம்பெனிக்கு. அந்த மாதிரி தான் மத்திய அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர் இருக்கார். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்திய தலைமை வழக்கறிஞர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, attorney general of India. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடிட்டர் இருப்பாங்க. அந்த ஆடிட்டர் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து Comptroller and Auditor General of India.
இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இங்கே நம்ம சிஏஜி தான் பார்க்க போகிறோம், கேம்ப்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல். இவங்களுக்கான விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 148. இவர்களுடைய பதவி காலம் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஆண்டுகள். இவர்களுடைய வயது வந்து பார்த்தீங்கன்னா 65. நான் மேலேயே சொன்னேன் இல்லைங்களா, சென்ட்ரல் கவர்மெண்ட்னாவே 65 வயசு தான் ரிட்டையர்மெண்ட் ஏஜ். ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்னா 62. ஓகேங்களா? இவங்களை யார் நியமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குடியரசுத் தலைவர். இவங்களுடைய ராஜினாமா மற்றும் நீக்கம், ராஜினாமா கடிதத்தை யாருக்கு எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜனாதிபதிக்கு. ஸோ உச்சநீதிமன்ற நீதிபதியை நீக்குவது போலவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து நீக்குவாங்க. தற்போது இருக்கக்கூடிய கேம்ப்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிரீஷ் சந்திர முர்மு. ஓகேங்களா? யார் இருக்காங்க? கிரீஷ் சந்திர முர்மு அப்படின்ற ஒருத்தர் இருக்கார். ஓகேங்களா? அவர் எத்தனாவது சிஏஜே அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து 14வது. கிரீஷ் சந்திர முர்மு. என்னது? கிரீஷ் சந்திர முர்மு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? கிரீஷ் சந்திர முர்மு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுறாங்க. சிஏஜேக்கான வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் என்ன? 148. சிஏஜேக்கான பணிகளுக்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் சிஏஜி, அதற்கான ஆர்டிகல் என்னன்னா 149. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்களை மறுநியமனம் செய்ய முடியுமானா வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடியாது. ஓகேங்களா? ஒன்ஸ் ஒரு வாட்டி இருந்துட்டாங்கன்னா திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியாது, மறுநியமனம் செய்ய முடியாது. இதில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் இருப்பாங்க. சரி, next attorney general of India. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னா இந்தியாவினுடைய தலைமை வழக்கறிஞர் யாருன்னா attorney general of India. அவருக்கான ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா 76. ரொம்ப முக்கியமானது. ஆர்டிகல் என்னது? 76. இந்தியா சார்பாகவும் சரி மத்திய அரசு சார்பாகவும் சரி எதனா ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா யார் தான் வருவாங்க? Attorney general of India. So நல்ல ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எதுனா attorney general of India. இப்போ இருக்கக்கூடிய attorney general of India யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர் வெங்கட்ரமணி அப்படின்ற ஒருத்தர் இருக்கார். 16வதா இருக்காரு. அதாவது இந்திய தலைமை வழக்கறிஞர்ல ஆர் வெங்கட்ரமணி எத்தனாவது தலைமை வழக்கறிஞர் அப்படின்னா 16வது தலைமை வழக்கறிஞர். 16th attorney general of India R Venkataramani. என்னது? ஆர் வெங்கட்ரமணி. ஓகேங்களா? ரமணி முடிஞ்சிருச்சியா? ஓகேங்களா? ஆர்டிகல் என்னது? 76. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹைகோர்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் ஜட்ஜாக இருக்கணும். அப்படின்னா ஹைகோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அட்வொகேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷம் இருந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக சிறப்பு தனிப்பட்டு தெரியணும், ரொம்ப ஃபேமஸானவர், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா மிக திறமைவாதியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியாவை நியமிப்பாங்க. உயர்நீதிமன்ற நீதிபதியாக 5 ஆண்டுகள், அதாவது உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக 10 ஆண்டுகள் இருக்கலாம். அதாவது ஜனாதிபதியின் கருத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற நீதிபதி, இல்லைனா அறிவு சார்ந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அறிவாக இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா நியமிப்பாங்க.
இவங்களுடைய பதவிக்காலம், ஊதியம் மற்றும் நீக்கம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியலமைப்பில் வழங்கப்படலை. யார் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ குடியரசுத் தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணுவார். இவங்களை நியமிப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரசிடென்ட். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஜினாமா மற்றும் பதவி நீக்கம். ராஜினாமா யாருக்கு கடிதம் எழுதுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவருக்கு கடிதம் எழுதுவார். யாருக்கு? ஜனாதிபதிக்கு. இதில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் இருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, லாஸ்ட் பாயிண்ட் constitutional பாடியில் last advocate general of the state, மாநில advocate general. ஓகேங்களா? மேலே பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து attorney general of India. இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை வழக்கறிஞர் இருக்கார். அந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். அவருக்கான ஆர்டிகல் ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்குறாங்க. மாநில தலைமை வழக்கறிஞருக்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. ஆர்டிகல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 165. இவங்களுடைய காலம், ஊதியம் மற்றும் நீக்கம் அரசியலமைப்பால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லலை. அது யாருடைய விருப்பம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆளுநருடைய விருப்பம். சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னா பிரசிடென்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்னா என்னன்னு சொன்னேன், ஆளுநர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொன்னேன். இவங்களை நியமிக்கிறதும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆளுநர் தான் நியமிக்கிறாங்க. இவங்களுடைய ராஜினாமா மற்றும் பதவி நீக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆளுநருக்கு கடிதம் எழுதிட்டு வந்து போனால் அவரே என்ன பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெளியே போயிடலாம். இதுலேயும் எத்தனை பேர் தான் இருப்பாங்க அப்படின்னா வந்து ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போது அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பு பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்தல் ஆணையம் பார்த்தோம். அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து attorney general of India பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து comptroller and auditor general of India பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து advocate general of India வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். ஓகேங்களா? இதிலிருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய பேர், ஓகேங்களா, அதனுடைய தலைவராக யார் இருக்காங்க, அதே மாதிரி அவங்களுடைய விதி என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பதவிக்காலம், அவங்கள யார் நியமிக்கிறாங்க, அவங்கள மறு நியமனம் செய்ய முடியுமா முடியாதா, இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஸ்டின் கேட்பாங்க. தொடர்ந்து படிங்க. மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.